Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு ஆறு பேர் கும்பல் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லை ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டார். நேற்று ஒரு மேடையில் பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆறு பேர் பேசுனாங்க, பதினெட்டு பேர் பேசுனாங்க, அதெல்லாம் சும்மா புரளிங்க, நான் யாருமே என்கிட்ட பேசலை, கட்சி ஒற்றுமையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமாதானம் பேசுகிறாங்கல்ல, அதிமுக ஒன்றுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க மேலே மட்டும் வழக்கு பதிவு பார்த்திங்கன்னா அந்த ஊழல் வழக்கு பாயுதோன்ற மாதிரி ஒரு கேள்வி இப்போ எழுப்பியிருக்காங்க வேலுமணி மேலே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் மேலே, உங்கள் முன்னாடி உங்கள் மேலே வந்து முன்னாடியே போட்டுக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி. அதே மாதிரி ஆறு பேர் தான் பேசியிருந்தாங்க பார்த்தீங்களா. இப்போ நீலாங்கரை ஒரு ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக ஒரு முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானது, அங்கே பதினெட்டு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க, ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலாக போச்சு. என்னப்பா ஆறு பேர் இருந்தது பதினெட்டு பேர் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி. அதே மாதிரி ஒன்றிணையத்துக்கு, அதாவது ஒன்றிணைய தான் ஒன்றிணைஞ்சு தான் இருக்குன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ல, Sasikala, O P S, T T Dhinakaran, so Vaithilingam இவங்களெல்லாம் நான் இணைக்கவே மாட்டேன், இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. எடப்பாடி பழனிசாமி இணைக்கலைன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக மீண்டும் பிளவு ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக டிசம்பருக்குள்ளே உருவாகும்னு சொல்கிறத பார்த்திங்கன்னா எடப்பாடியும் சொல்கிறாரு. டிசம்பருக்குள்ளே உருவாயிரும், நவம்பருக்குள்ளே உருவாயிரும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா டிவிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க சிரிப்பு தான் வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக ஒற்றுமை தான் இருக்குது. அப்போ அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் வந்து பேசணும் அவசியமும் கிடையாது மேடையில். ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு துரோகி, துரோகம் பண்ணார். இது முன்னாள் அமைச்சர் என்ன சொல்கிறாங்க, என்ன துரோகம் பண்ணார், நீங்கள் பொதுக்குழுவில் சொன்னீங்க நீக்கிட்டோம், என்ன துரோகம் பண்ண நாங்களும் கேட்டுக்கிறோம், அவர் ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தால் கே கேட்டுக்கலாம் என்னன்றதை மாதிரி வந்து முன்னாள் அமைச்சர் கேட்க, அவர் நம்ம தலைமை அலுவலகத்தில் அடித்து உடச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏங்க நம்ம பொதுக்குழு நடத்திட்டு இருந்தோம், ஓபிஎஸ் அங்கே வருவான்னு தெரியும். ஸோ அங்கே வந்து நம்ம ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க நம்ம பொதுக்குழு நடத்தினா. அப்போ அங்கே இருக்க ஆட்கள் யாருங்க, நம்ம தானே வந்து ரெண்டாயிரம் பேர் இறக்கி விட்டோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா சொல்ல. ஏன்னா வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து இறக்கி விட்டது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து த கட்சியை தலைமை அலுவலகத்தை கைப்பற்றுவாங்கன்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்துச்சு. ஸோ அப்படி கைப்பற்றியும் ஓபிஎஸ் உள்ள நுழைஞ்சும் அவரால் பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக நிற்க முடியல. அது வந்து பெரிய சண்டையாக போச்சு, ஓபிஎஸ் அன்னைக்கு இபிஎஸ் அன்னைக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாதுகாப்புக்கு பார்த்திங்கன்னா சில விஷயங்களுக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்களை நியமிச்சது உண்மைன்ற மாதிரி தான் இப்போ வந்து இப்போ அந்த மாதிரி தான் வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் நீக்கிட்டார். சரி நீக்கிட்டீங்க விட்டுருங்க, இப்போ உங்கள் தலைமையில் வந்துருச்சு, இப்போ உங்கள் தலைமை கீழே அவர் வர்றேன்னு சொல்லிட்டார், இதுக்கப்புறம் எதுக்கு தயக்கன்ற மாதிரி கேட்க கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் நீக்கி வந்துட்டாருன்னா எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கான முனைப்பு காமிப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சி தன்னோட இருந்தால் போதும், திமுக திருப்பி ஆட்சியில் வந்து வந்து போயிட்டுன்ற மாதிரி வந்து ஒரு எண்ணத்தில் இருந்தார். இப்போ அப்படி தான் இருக்கார். தன்னோட வாரிசை கொண்டு வரணும். ஸோ அந்த ஒரு கவனம் தான் செலுத்திட்டு வர்றதை தவிர அதிமுக எப்படியாவது ஜெயிக்க வைக்கணுன்ற ஒரு எண்ணமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துளி கூட இல்லைன்றாங்க. ஸோ முன்னாள் அமைச்சர் பார்த்திங்கன்னா நம்ம தெரியும் வேலுமணி. வேலுமணி பார்த்திங்கன்னா தொண்டாமுத்தூர்னா அவர் எம்எல்ஏவாக இருக்க இப்போ கோயம்புத்தூரில் இருக்க தொகுதியில் பார்த்திங்கன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வழிகள்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்காரு சட்டமன்ற தேர்தலுக்காண்டி. அங்கே இருக்க திமுகவில் இருக்க மாவட்ட செயலாளர் ரவின்றவரே பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்கார். ஸோ இப்போ அந்த வே அவர் மேலே திமுக சேர்ந்த ஒரு கவுன்சிலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அந்த மாவட்ட செயலாளர் மேலே. அவர் பார்த்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலாளர் வந்து வேலுமணிக்கு விசுவாசமாக இருக்கான்ற மாதிரி. தலைமை பெரிய லெவலில் எடுத்துக்கவே இல்லை. ஆதாரம் தான் சொல்லுங்கள், ஆதாரம் இல்லாதான் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து கொங்கு பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, திமுக மாவட்ட செயலாளருக்கு சந்திக்கிறது ஒரு இயல்பான விஷயம், அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்காதீங்கன்ற மாதிரி தலைமையும் ஒரு சொல்லியிருக்காங்க, ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ரவி சொல்கிற விஷயம், மாவட்ட செயலாளர் ரவி சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஏற்கக்கூடிய வகையில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வேலுமணி ஜெயிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வேலுமணி பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்க விட இந்த வாட்டி நாற்பதாயிரம் வாக்கு அதிகம் வாங்கியிருக்கோம். வேலுமணியோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் தொகுதி நாற்பதாயிரம் வாக்கு நாங்கள் அதிகம் வாங்கியிருக்கோம்னா எப்படி இது நான் நினச்சி பாருங்கள், நான் உண்மையாக தானே இருக்கேன்ற மாதிரி. இது ஏற்றுக்கக்கூடிய பத பதிலாகவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா வேலுமணி அங்கே நிற்கலையே, எம்பி எலெக்ஷனில் வேலுமணி நின்ட்டார். ஏ வேலுமணிக்கு அது தேவையில்லாத எலெக்ஷன், எம்பி எலெக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். எம்எல்ஏ எலெக்ஷன் அவர் எம்எல்ஏ ஜெயிச்சா போதுன்ற மாதிரி தான் நினைக்கிறாரு. அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் நான் நாற்பதாயிரம் வாக்கு அதிகம் வாங்கியிருக்கின்றது ஏற்றுக்கக்கூடிய வகையில் இல்லை. ஆனால் இப்போ வந்து அங்கே இருக்க திமுகவின்னு என்ன சொல்கிறாங்க, இப்போ ரவி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, நான் வந்து வேலுமணி வந்து எனக்கு எதிரி தான், அரசியல் ரீதியான எதிரி தான், வேலுமணியோட இணைஞ்செல்லாம் பயணிக்கலன்றாரு. அதனால் வர சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வேலுமணி எதிர்த்தே போட்டிங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தொண்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க கவுன்சிலர் லோக்கலில் இருக்காங்க. இது இப்போ வந்து ட்விஸ்டே மாறி போச்சு. இப்போ வேலுமணி எதிர்க்கணும்னா கண்டிப்பாக ரவி வந்து வேலுமணி எதிர்த்தே ஆகணும். வேலுமணியும் சும்மா விட மாட்டார், அவரும் ரஃப் கொடுப்பாரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அங்கே இருக்க ஒரு கோஷ்டி பூசல், அதாவது ஒரு தலைபட்சமாக, அதாவது டபுள் கேம் விளாடுறாங்கல்ல, ஒரு சில பேர் தலைமைக்கு தெரியாமலே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வச்சுருக்காங்கல்ல, அது உடையுன்றாங்க. ஸோ அதற்கான முயற்சியெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் யார் யார் திமுகவோட பார்த்தீங்கன்னா ரகசிய கூட்டணியில் அதிமுகவினா நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அதிமுகவினரும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ரகசிய கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் தலைமைக்கு ஏதாவது தெரிய வர பட்சத்தில் திமுக தலைமை அவங்கள வந்து மாற்றுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஈடுபட்டுருக்கதா சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்தால் என்ன காப்பாற்றுங்க, நாங்கள் வந்தால் அவங்கள காப்பாற்றுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா மாவட்டத்துலேயும் அதான் அடிப்படையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு பேர் கொண்ட குழு பேசியிருக்காங்கல்ல, இந்த திமுக வந்து எப்படியாவது தோக்கடிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது ஒன்றிணைந்த திமுக உருவாக்கினா தான் முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போட, அந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இப்போ பேசும் பொருளாயிடுச்சு. பதினெட்டு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. ஆறு பேர் இருந்தது பதினெட்டு பேர்னு சொல்லும்போது அதில் நிறைய பேர் தென் மாவட்டங்கள் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்கிற ஆளை வந்து அது மிகப்பெரிய சிக்கல் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொங்கு மண்டலத்தில் இருந்தால் கொங்கு மண்டலம் வட மாவட்டம்னா எடப்பாடி பழனிசாமி தயவு தேவை, எடப்பாடி பழனிசாமி வந்து வாக்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களுக்கு அந்த கட்டாயம் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு துளி கூட தென் மாவட்டங்கள் செல்வாக்கு இல்லை. தென் மாவட்டங்களில் செல்வாக்குன்றது இரட்டை இலை சின்னம், சின்னத்துக்காண்டி தான் ஓட்டு போடுவாங்க தவிர்த்து அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் அவங்க எவ்வளோ வந்து டப்பா இறக்குறாங்களோ அந்த அளவுக்கு வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தட்டு தடுமாறி ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சப்போ தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி தயவு தேவையில்லை, ஓபிஎஸோட தயவு தான் தேவை. ஏன்னா சமூக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனால தான் அஞ்சு இடங்கள் டெபாசிட் காலி நான் அந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுட்டு செயல்படணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு வீம்பா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கலன்னா, ஓபிஎஸ் சசிகலா உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்கன்னா சசிகலாவுக்கு எவ்வளோ பெரிய வணக்கம் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். முன்னாள் அமைச்சர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போகிறது தான் அதிகப்படியான வாய்ப்புக்கு இருக்குது தென் மாவட்டங்கள் இருக்கவங்க. அதே ஒட்டுமொத்த கட்சியில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சசிகலா பக்கம், அதாவது தென் மாவட்டங்களில் எல்லா இடத்துலேருந்தும் பார்த்திங்கன்னா சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவால் பயனடைஞ்சவங்க, சசிகலாவால் முன்னேற்றம் அடைஞ்சவங்க பார்த்திங்கன்னா சசிகலாவுக்கு தான் பார்த்திங்கன்னா ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன தான் பார்த்திங்கன்னா தன்னோட பலத்தை வந்து எனக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது அவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு சொன்னாலுமே அதி அதிமுகவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாரிசு அரசுன்றதே இருக்கக்கூடாதுன்றது சொல்கிறதுக்காண்டி தான் வந்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அதிமுக. எம்ஜிஆர் பார்த்திங்கன்னா திமுக விட்டு வெளியே வந்ததுக்கு ஒரு சில காரணங்கள் இருந்தாலும், ஜெயலலிதா மையப்படுத்தி வந்து சில காரணங்கள் இருந்தாலுமே அதெல்லாம் அரசியல் ரீதியாக வந்து ஒரு புரளியாக கூட இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் வந்து எம்ஜிஆருக்கு ஸ்ட்ராங்கான காரணம் சொல்கிறது மூக்கா முத்துவை கொண்டு வந்தது. அது கண்ண கலைஞர் வந்து மூக்கா முத்து கொண்டு வந்ததால தான் எம்ஜிஆர் வெளியேறினார். அதேமாதிரி கருணாநிதி ஸ்டாலினை கொண்டு வந்தால தான் பார்த்தீங்கன்னா வைகோ வெளியேறினார், மதிமுக ஆரம்பிச்சார். இப்படி ஒரு சில காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் குறிப்பிட்டு பார்க்கும்போது வாரிசு அரசியலை பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்த்திருக்கு. அப்போ அந்த வாரிசு அரசியலை நோக்கி தான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி பயணிச்சுட்டு இருக்காரு. மிதுனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. மிதுனை பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ பப்ளிசிட்டி ஆக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரை வந்து மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சமூக வலைத்தளங்கள்லேயே வந்து ஒரு டீம் ஆரம்பித்து அவரை பற்றி புகழ்ந்து பாடுறது, அவர் தான் மாவட்ட செயலர் நியமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி மிதுன் பின்னாடி நிறைய பேர் போகிற ஒரு சூழ்நிலை உருவாக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி வர்றாரு. அதுக்கும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் மாவட்ட செயலர்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் எதிர்ப்பு குறித்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நகர் நகர்ன்றிருக்காங்க தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.